அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து pgtrb tamil பாடத்திற்குரிய மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் ஐந்து. முழுக்க முழுக்க திராவிட மொழிகள் பற்றிய வினாத்தாள். ப வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிக பழமையானது எது? வானியல் கல்வி. முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் இன்றியமையாதவை என்று கூறும் உளவியல் அறிஞர் யார்? Gordon Allport. G U Pope திருவள்ளுவரை எவ்வாறு பாராட்டுகிறார்? உலக புலவர் என்று பாராட்டுகிறார். செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் என்று வானியலை கூறும் சங்க நூல் எது? புறநானூறு. அதாவது சூரியனுடைய சுற்றுப்பாதை, அதாவது செலவுன்னா என்ன அர்த்தம்? பயணம்னு அர்த்தம். அப்ப அதுல அதனை சுற்றி இருக்கின்ற அந்த வட்டத்துக்குள்ள அந்த வட்டத்தை சார்ந்து அதனை சூழ்ந்திருக்கின்ற மண்டிலம், மண்டிலம் தான் இந்த உலகம் என்று பொருள். தொல்காப்பியத்தின் பொருள் அதிகாரத்தில் இடம்பெறும் பிரிவுகள் எத்தனை? இரண்டு. ஒன்று காலில் பிரிவு, மற்றொன்று களத்தில் பிரிவு. நன்றாக கவனிங்க. காலில் பிரிவு அப்படின்னாக்கும் தரை வழியாக பிரிந்து செல்லுதல் தலைவியை. அடுத்து களத்தில் பிரிவுனாக்கும் களம்னாக்கும் கப்பல்னு அர்த்தம். அப்போ நீர் வழியாக செல்லுகின்ற பயணம். சரிங்களா? அடுத்து மக்கள் இலக்கியம் என்று புகழப்பட்ட இலக்கியங்கள் யாவை? சங்க இலக்கியங்கள். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்று கூறும் மொழியியல் அறிஞர் யார்? புலவர் டெரன்ஸ் அவர்கள், லத்தீன் மொழியை சேர்ந்தவர். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஹீப்ரு ஆகியவற்றை செம்மொழிகள் என்று கூறியவர் யார்? ச அகத்தியலிங்கம். நல்லா கவனிங்கப்பா. உலக அளவில் செம்மொழி என்கின்ற தகுதியினை பெற்ற மொழிகள் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு மொழிகள். சரிங்களா? அதுல இப்ப இங்க இருக்கின்ற மொழிகள் இதுல இருந்து கூடுதலாக நம்முடைய தமிழ் மொழியை சேர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். அகத்தியலிங்கம் வந்து நம்ம தமிழாளர், அதனால அவர் அதில் இதை குறிப்பிடவில்லை. சரிங்களா? அடுத்து முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் முன்பர் நனி நாகரிகர் என்று பாராட்டும் நூல் எது? நற்றிணை. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறது என்று பாராட்டுபவர் கெல்லட் அவர்கள். உயிரற்ற பொருள்களும் கண்ணுக்கே புலப்படாத நுண் பொருள்களும் கூட ஆண் பெண் என்று பாகுபடுத்தும் மொழி எது? வடமொழி. உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம். அது எந்த கண்டத்தில் இருந்தது? லெமுரியா கண்டத்தில் இருந்தது. அதாவது கடல்கோள் கொள்ள கொல்லப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிக முக்கியமான அடையாளம் வந்து குமரி கண்டத்திற்கு அதுதான். சரிங்களா? மிடற்று எழு வழியிசை என்னும் ஒலியை குறிப்பிடுபவர் யார்? தொல்காப்பியர். மிரட்டல்னாக்க நம்முடைய தொண்டையிலிருந்து பிறக்கின்ற ஒளி அப்படிங்கிறார். கொற்கை துறைமுகம் எந்நாட்டு வளத்தை பெருக்கியது? பாண்டிய நாட்டு வளத்தை பெருக்கியது. சமஸ்கிருத கலப்பின்றி தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி நம் தமிழ் மொழி. இந்தியாவின் பிற மொழிகளுடன் தமிழ் மொழிக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறிய மொழியியல் அறிஞர் யார்? கோல்டுவெல். எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய் நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய் நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என்று கூறுபவர்கள் யார்? கிரேக்கம் மற்றும் ரோமானிய தத்துவத்தை பின்பற்றுபவர்கள். சாயிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருப்பவர்களை சாயிக்வாதிகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் தான் அந்த சாயிக்வாதிகள். யாருனாக்க கிரேக்கம் மற்றும் ரோமானிய தத்துவத்தை கொண்டவர்கள். உயர்தனி செம்மொழி என்னும் தலைப்பில் பரிதிமாற் கலைஞர் கட்டுரை எழுதிய இதழின் பெயர் என்ன? தென் தமிழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் அவர் எழுதியிருக்கின்றார். வடமொழி மற்றும் ஜெர்மன் மொழியில் கைவிரல்கள் டேஷ் என்றும் கால் விரல்கள் டேஷ் என்றும் கூறப்படுகின்றன. கை விரல்கள் பெண்பால் என்றும் கால் விரல்கள் ஆண்பால் என்றும் கூறப்படுகின்றன. கொற்கை துறைமுகத்தில் முத்து குளித்தல் மிக சிறப்பாக நடந்தது என்று கூறும் வெனிஸ் நாட்டு அறிஞர் யார்? Marco Polo. அடுத்த பகுதி வந்து வினா இது பொறுத்துக்கங்கப்பா. உறவு பெயர்கள், வேர் சொற்கள், சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள், இலக்கிய இலக்கணம் பெற்ற வளம் பெற்ற மொழிகள். இப்ப பாருங்க, இந்த அந்த பக்கம் நூற்று எண்பது, ஆயிரத்தி எண்ணூறு, இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி ஐம்பது, அறநூறு. உறவு பெயர்கள் நூற்று எண்பது ஒன்று, வேர்ச்சொற்கள் ஆயிரத்தி எண்ணூறு இரண்டு, சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பது மூன்று, இலக்கிய இலக்கணம் வளம் பெற்ற மொழிகள் மொத்தம் அறநூறு. அதாவது உலகத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒன்பதாம் வகுப்புல பார்த்துருக்கோம், இத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன அப்படின்னு. அதில் இலக்கிய இலக்கண வளம் பெற்ற மொழிகள் பார்த்தீங்கன்னா அறநூறு மொழிகள் மட்டும்தான். அப்ப விடையானது நேராகவே அமைகின்றது. இப்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடுத்ததாக வீருடை செம்மொழி தமிழ்மொழி. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம் மொழி. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி நம் தமிழ்மொழி. என்றும் உள செந்தென் தமிழ். அந்த பக்கம் பெருஞ்சித்திரனார், பாவாணர், பரிதிமாற் கலைஞர், கம்பர். இப்ப விடையினை பொருத்துவோம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி பெருஞ்சித்திரனார். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று பாராட்டுபவர் பாவாணர். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி என்று பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். என்று முழ தென் தமிழ் என்று ராமாயணத்தில் குறிப்பிடுபவர் கம்பர். அவர் நான்கு. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
அடுத்த வினாங்கப்பா, தானே ஒளி விடக்கூடிய ஞாயிறு. ஒளி என்றால் வெளிச்சம்னு அர்த்தம், ஞாயிறு என்றால் சூரியன் என்று பொருள். ஞாயிற்றிடமிருந்து ஒளி பெற்று விட ஒளி விடக்கூடியவை திங்கள் மறைப்பு. அந்த பக்கம் சந்திர கிரகணம், நாள்மீன், கோள்மீன். இப்ப விடையினை பொறுத்தும் தானே ஒளி விடக்கூடிய ஞாயிறு நாள்மீன், ஞாயிற்றிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியவை கோள்மீன். திங்கள் மறைப்பு சந்திர கிரகணம். திங்கள்னாக்கும் சந்திரன் அர்த்தம், அது மறைந்து போதல். சந்திரன் கிரகணம்னா மறைதல்னு அர்த்தம். அப்ப சந்திர கிரகணம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சந்திரன் தெரிய மாட்டாரு, அதான் வந்து சந்திர கிரகணம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு மூன்று ஒன்று என்று அமைகின்றது. அடுத்ததாக செந்நிறமுடைய கோள் பெண்மை நிறமுடையது, புதிதாக கண்டறிந்தது, பெரிய கோளாக வலம் வருவது, சனி எனப்படுவது. இந்த பக்கம் புதன், வியாழன், செவ்வாய், வெள்ளி, காரி. இப்ப விடையினை பொறுத்தும் செந்நிறம் உடையது, செந்நிறம்னா சிவப்பு நிறம். அப்ப அது நேரா அப்படியே விடை எழுதலாம் பாருங்க, செவ்வாய். அடுத்து வெண்மை நிறம் உடையது, அது வெள்ளி. இரண்டு. புதிதாக கண்டறிந்த கோள், அது பார்த்தீங்கன்னாக்கும் புதன், அதாவது அறிவன் சொல்லுவாங்க, அது மூன்று. அடுத்து பெரிய கோளாக வலம் வரும் கோள் வியாழன், அது நான்கு. அடுத்ததாக சனிக்கோள் என்பது காரி என்று அழைக்கப்பெறும், கருமை நிறம் உடையது. சரிங்களா? அப்ப இது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து என்று அமைகின்றது. சரிங்களாப்ப? அடுத்த வினாங்கப்ப, விளைந்து முதிர்ந்த விழுமுத்து வளவன் ஏவா வான ஊர்தி, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், நிலம் தீ நீர் தீ வழி விசும்போடு ஐந்தும் என்று கூறும் நூல். அந்த பக்கம் தொல்காப்பியம், இளங்கோவடிகள், புறநானூறு, மதுரை காஞ்சி. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி ஒன்று. வளவன் ஏவா வான ஊர்தி புறநானூறு அது இரண்டு. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்னும் தொடர் கூறியவர் இளங்கோவடிகள். நிலம் நீர் தீ வழி விசும்போடு ஐந்து என்று கூறியவர் தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர், அவர் நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் அவர்களுடைய துறைமுகம் எதுன்னு நம்ம குறிப்பிடணும். கொற்கை, பூம்புகார், முசிறி. சோழர்கள் பூம்புகார் ஒன்று, சேரர்கள் முசிறி அது இரண்டு, பாண்டியர்கள் கொற்கை அது மூன்று. அப்ப விடையானது இரண்டு மூன்று ஒன்று என்று அமைகின்றது.
சரிங்களாப்பா? அப்போ திராவிட நாடு தொடர்புடைய மொழியியல் அறிஞர்கள், அதே சமயத்துல பழம்பெரும் அறிஞர்கள் கூறிய கருத்துக்களை எல்லாம் இந்த பதிவில் மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம்ப்பா. ஏற்கனவே நாம் கூறியது போல விடைகளை எல்லாம் வினாவாக மாற்றிக்கொண்டு படித்து பழகுங்கள். சரிங்களாப்பா? உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.